கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் 16வது சூரா சூரத்து நஹலுடைய 90வது வசனத்திலிருந்து ஓத ஆரம்பித்து அந்த சூறாவை முடித்தோம். பிறகு 17வது சூரா சூரத்துல் இஸ்ரா அல்லது பனி இஸ்ராயில், அந்த சூரா முழுமையாக ஓதி முடித்தோம். பிறகு 18வது சூரா சூரத்துல் கஹஃப் ஆரம்பித்து 15வது ஜூஸ் முடித்துள்ளோம். பாதி குரான் அல்ஹம்துலில்லாஹ் முடிஞ்சிச்சு, அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை. சூரத்துல் இஸ்ரால அல்லாஹு தாலா கூறுகின்றான், வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யா. உங்களுடைய படைத்து ஆள்பவன், உங்களுடைய இரட்சகன் கட்டளையிட்டான். அரபில கதான் சொன்னா தீர்ப்பளித்தான், விதியாக்கினான், கட்டளையிட்டான். இங்கே வந்து உங்களுடைய இரட்சகன் கட்டளையிட்டான். என்ன கட்டளை? அல்லா தாபுது இல்லா ஈயா, நீங்கள் அல்லாவை தவிர யாரையும் வணங்கக்கூடாது. சென்டென்ஸ் முடியல. வபில் வாலிதைனி எஹ்சானா, மேலும் பெற்றோர்களுடன் நல்லதாக நடந்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு வசனத்தில் மட்டும் இல்லை, பல வசனங்களில் அவனை மட்டும் வணங்க வேண்டும் என்று சொன்ன உடனே அல்லாஹு தாலா பெற்றோர்களுடன் நல்லதாக நடந்து கொள்ள வேண்டும் என்று கட்டளையிட்டான். ஏங்க, அல்லாஹ்வுடைய கட்டளையின்படி வாழ்ந்தாதான் நான் உண்மையான முஸ்லீம். எனக்கு எது நல்லதா இருக்கு வணங்குறதுக்கு அது மட்டும் நான் செஞ்சிருவேன், எது என்னால் முடியலையோ அது நான் செய்ய மாட்டேன்னு சொன்னால், எது என்னால் முடியலையோ அது நான் செய்யலை இல்லை, அது செய்யாததின் காரணமாக தான் நான் நரகத்துக்கு போயிடுவேன். ஒவ்வொருவரும் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு அல்லாஹ் சில வழிகளை அவங்களுக்காக காட்டுவான், எளிதாக்குவான். அதே மாதிரி சில காரியங்கள் இருக்கும், அது செய்கிறதுனால நாம் நரகத்துக்கு போவோம். இதெல்லாம் கேட்டதுக்கு பிறகும் பெற்றோர்களுடன் நான் எப்படி நடந்து கொள்ளணுமோ அப்படி தான் நடந்து கொள்வேன்னு சொன்னால் நான் ஒரு மோமினே இல்லை. கபில் வாலிதைன் இஹ்சானா, நல்லதாக நடந்து கொள்ள வேண்டும் என்றால் என்ன? அபு ஹுரேரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார். இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஜா ரஜுலுன் இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு நபர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்தார். வந்து, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, மன் அஹக்குன் நாசி பிஹுஸ்னி சஹாபதி. கவனமா கேளுங்க, புகாரி முஸ்லிமுடைய ஹதீஸ். நான் நல்லதாக நடந்து கொள்வதற்கு மிக உரிமை உள்ளவர்கள் யாரு? மக்களுடன் நான் நல்லதாக தான் நடந்துக்கணும், அண்டை வீட்டுக்காரர்கள் கூட நல்லதாக நடந்துக்கணும், பள்ளிவாசல்காரர்கள்ட்ட நல்லதாக நடந்துக்கணும், இமாமுடன் நல்லதாக நடந்துக்கணும், சகோதரர்களுடன் நல்லதாக நடந்துக்கணும், மனைவியுடன் நல்லதாக நடந்துக்கணும். எத்தனை மக்கள் இருக்கிறாங்க. இவர்களில் மிக உரிமை உள்ளவர், நான் நல்லதாக நடந்து கொள்வதற்கு மிக உரிமை உள்ளவர், அதிகமாக உரிமை உள்ளவர் யாரு? யார்கிட்ட கேட்குறாங்க? ரசூலுல்லாட்ட. ரசூலுல்லா அல்லாஹ் எது சொல்கிறானோ அதான் சொல்லுவார். கவனமாக கேளுங்க.
காலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உம்முகா, உன்னுடைய தாய். நான் மற்றவங்களிடத்துல நல்லதாக நடந்துக்கிட்டு தாயுடன் நல்லதாக நடக்கவில்லைன்னு சொன்னால் நான் தாயின் மீது செய்கிற அநியாயம். தாயை விட மனைவி கிட்ட நான் நல்லதாக நடந்து கொண்டால் நான் தாய்க்கு செய்கிற அநியாயம். அதான் நான் சொல்லுவேன், மனைவி கேட்டால் பிள்ளைகள் கேட்டால் கணக்கு போட்டு கொடுக்கணும். எவ்வளோமா? 5000 ரூபாவா 6000 ரூபாவா? தாய் கேட்டால் இதயம் கேட்டால் கூட அறுத்து கொடுத்துடணும். The most rightful person in my life is my mother. யார் சொல்கிறாங்க இது? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சும்ம மன், அவங்களுக்கு பிறகு யாரு? கால உம்முக், ரெண்டாவது ஸ்தலத்திலும் அம்மா தான். சும்மா மன், மூணாவது தளத்தில் யார் இருக்காங்க? உம்முக், உங்களுடைய தாய். காலா சும்மா மன், நாலாவது இடத்துல யார் இருக்கிறாங்க? அபூகா, உன்னுடைய தந்தை. மூன்று அந்தஸ்துகள் தாய்க்கு உயர்ந்திருக்கு. ஆமாம், நான் ஒத்துக்கிறேன். நான் என் பிள்ளைங்களுக்கு சொல்லுவேன், எனக்கு மரியாதை செய்கிறீங்கல்ல, 3 மடங்கு அதிகமாக உங்கள் அம்மாவுக்கு மரியாதை கொடுங்க. ஏன்னா நைட்டுக்கு அவனுக்கு வந்து டாய்லெட்டுக்கு போகணுன்னு சொன்னால் நான் தூங்கிட்டு தான் இருப்பேன். அவங்க அவங்க தூக்கத்தை விட முக்கியத்துவம் எதுக்கு தருவாங்கன்னு தெரியுமா? அந்த டாய்லெட்டுக்காக தருவாங்க. அந்த மாதிரி யாருமே பண்ண மாட்டாங்க, நமக்கு யாருமே பண்ண மாட்டாங்க. தெரியுதா? இன்னொரு ஹதீஸ் கேளுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, ஐயுல் அமலி அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹ்க்கு பிரியமான நற்செயல் எது? அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, நேரத்துடன் தொழுவது. சும்மா ஐயோ, பிறகு எது? பிருல் வாலிதைன், பெற்றோர்களுடன் நல்லதாக நடந்து கொள்வது. சும்மா ஐயோ, அதுக்கு பிறகு எது? அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அதுக்கு பிறகுதான் ஜிஹாதே. இன்னொரு ஹதீஸ் கேளுங்க. ஒருத்தர் வந்தார், வந்து ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ட்ட ஜிஹாதுக்கு போகணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிஹாதுக்கு போகிறாங்க. எவ்வளோ பெரிய பாக்கியம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிஹாதுக்கு போகிறாங்கன்னு சொன்னால் எல்லாத்துக்கும் கூப்பிடுவாங்க, எல்லாமே வாங்க, எல்லாமே வாங்க, வீட்டு வேலை எல்லாமே விட்டுட்டு ஜிஹாதுக்கு வந்துடணும். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பு தந்திருக்காங்க, ஜிஹாதுக்கு வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லி. அப்போ ஒருத்தர் வந்தார். வந்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்ன வந்திருக்கீங்க? யா ரசூலல்லாஹ், நான் ஜிஹாதுக்காக வந்திருக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, உங்கள் தாயார் உயிரோடு இருக்கிறாங்களா? ஆமாம் யா ரசூலல்லாஹ். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொன்னாங்க, உங்கள் தாயுடன் இருங்க, ஜிஹாதுக்கு வர வேண்டாம்.
ஃபைனல் ஜன்னதா, அந்த ஹதீஸ்ல வந்து ஃபல்சம் ரிஜ்லஹா, உன்னுடைய தாயோடைய பாதங்கள் கிட்ட இரு. ஃபைனல் ஜன்னதா இந்த ரிஜ்லிஹா, உன்னுடைய சொர்க்கம் உன்னுடைய தாயோடைய பாதங்கள் இடத்துல இருக்கிறது. அதான் நான் சொல்லுவேன், அம்மாவுடைய குறைகள் எல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. அம்மாவுடைய முகத்தில் கூட பார்த்து பேசக்கூடாது. சரி, முகத்தை பார்த்து பேசலாம், ஆனால் அம்மாவுடைய என்ன பார்க்கணும்? நாம கால்கள் தான் பார்க்கணும். அம்மா என்ன சொன்னாலும் சரி துவா பண்ணணும். அம்மா தப்பு பண்ணுறாங்கன்னு சொன்னால் அல்லாட்ட துவா பண்ணோமே தவிர எதிர்த்து பேசக்கூடாது. அவங்க அநியாயம் செஞ்சாங்கன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அம்மா வந்து மனைவி மேலே அநியாயம் பண்ணிட்டு இருக்கோம், அம்மாவுக்கு எதிர்த்து பேசக்கூடாது, அப்போ மனைவிக்கு விட்டுரு. புரியுதா? நடுவில் நிற்கணும். புல்சராத், புல்சராத் தெரியுமா? ரெண்டு பாதை, ரெண்டு நரகம் இருக்கும். நரகத்துக்கு மேலே ஒரு பாதை, முடியோட மிலிசு, வாலோட கூர்மையானது, அதில் நடக்கணும். இல்லை, மாமியாருக்கும் மருமகளுக்கு சண்டை வருதுன்னு சொன்னால் அதிகமான நேரங்களில் கல்பிரிட், குற்றவாளி யாருன்னா இந்த மகன்தான். நடுவில் இருக்க மாட்டான். அவனுக்கு எங்கே பெனிஃபிட் இருக்கதோ அங்கே போயிடுவான். மனைவி இட்லி நல்லா சமைக்குதா, மனைவியின் பக்கம் போயிடுவான், அம்மாவை விட்டுருவான். அம்மா சட்னி நல்லா சமைக்குதா, அம்மாவின் பக்கம் வந்துட்டு மனைவியை விட்டுருவான். உண்மையான குற்றவாளி இவன் தான். இவன் தான் செல்ஃபிஷ். இவனுடைய சுகத்துக்காக அம்மாவை மாட்டி கொடுத்துருவான். புரியுதாங்க? நடுவில் நிற்கணும். அம்மாவுடைய பேரும் கெட்டு போகக்கூடாது, மனைவியோட பேரும் கெட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி எல்லாமே தன் தலையில எடுக்கணும். அந்த டென்ஷன் எடுக்காம உன்னை ऐसा बोलते हैं अम्मी, मैं क्या करना अम्मी, तू मरद बाना समझ में आता है, ऐसा बोल रहा है ऐसा कौन शायद யார் கல்யாணம் பண்ணிட்டு வந்தவன் நீ தானே போட்டு விட்டுற. அது பெரிய ரஷ்யா அமெரிக்கா வார், அது அதில் போய் நீ போட்டி விட்டா நடுவில் இருக்கணும். அங்கே முடிஞ்ச வரைக்கும் ரெண்டு பேருக்கும் சேர்த்து வைக்கணும். சரி, அது என்னுடைய தலைப்பு இல்லை. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஹதீஸ் சொன்ன உடனே நிறைய மருமகள்கள் என்னுடைய பயானே கேட்கறதுக்கு விட்டுருவாங்க. வசீம் ஹசரத் எல்லாம் அநியாயமாக பேசுகிறாரு, அவ்வளோ நாளாக நல்லதாக பேசினார், ஏன் எல்லாம் உரிமை அம்மாக்கு அம்மாக்கு அம்மாக்கு. ஒவ்வொருவருக்கும் ஒரு தனி உரிமை. மனைவிக்கு நான் கொடுக்கிற உரிமை அம்மாக்கு தரவே கூடாது, ஹராம். அம்மாவுக்கு கொடுக்கிற கண்ணியம் மனைவிக்கு கொடுக்கக்கூடாது. அவங்கவுங்களுக்கு என்ன கொடுக்கணுமோன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. எது மனைவிக்கு கொடுக்கணுமோ அது மனைவிக்கு தான் கொடுக்க முடியும், யாருமே அதை வாங்க முடியாது. புரியுதாங்க? ஆனா எல்லாத்தை விட அதிகமாக நல்லதாக யாருடன் நடந்து கொள்ளணும்? தாயுடன் நடந்துக்கணும். அப்போ தந்தைங்களுக்கு எல்லாம் சந்தோஷமா இப்போ துக்கமா இருக்கா கேட்டா?
கொஞ்சம் துக்கமாக இருக்குல்ல, தந்தையை பற்றி கேளுங்க. ஒரு சஹாபி சொல்கிறாங்க, சமீத்து ரசூல் அல்லாஹ், நான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து கேட்டேன், அல்வாலிது, தந்தை யார் தெரியுமா? அல்வாலிது அவுசத்து அப்வாபில் ஜன்னா, சொர்க்கத்துடைய நடு கதவு. சொர்க்கத்தில் நுழையணும்னு சொன்னால் தந்தை சந்தோஷமாக இருந்தால்தான் நான் சொர்க்கத்துக்கு போக முடியும். ஆராஃபில் நம்ம கேட்டோம் இல்லை, ஆராஃபில் நிற்க வச்சிருவாங்க நல்லவனாக இருந்தால் கூட. இன்னொரு விஷயம், தந்தை துவா செய்தார்னா அந்த துவா அரிசிக்கு போயிடும். நான் பார்க்குறேன், எங்கள் அப்பா இருந்த வரைக்கும் நம்முடைய காரியங்கள் எல்லாம் இப்படி முடியும். பிரச்சனை என்று வந்தாலேயே உடனடி அந்த பெரிய பெரிய பிரச்சனை வந்தது எனக்கு. ஆனால் அப்பா உயிரோடு இருந்தார். அந்த பிரச்சனைகள் எல்லாமே வரும், எப்படி போகும் தெரியாது. ஏன் அப்பா தஹஜ்ஜுத்ல துவா பண்ணிட்டு இருந்தார். அப்பாவுடைய வஃபாத்துக்கு பிறகு அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் சீக்கிரமாக சால்வ் ஆகுறது இல்லை. ஏன்? அப்பாவுடைய துவா இல்லை. யாருடைய அப்பா உயிரோடு இருக்கிறாங்களோ, அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா, முடிந்த அளவுக்கு நிறைய துவா வாங்குங்க, முடிந்த அளவுக்கு நிறைய துவா வாங்குங்க. இன்னொரு ஹதீஸ் கேட்கலாமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர்ல இருந்தாங்க. முதல் படியில ஏறி ஆமீன் என்று சொன்னார். ரெண்டாவது படியில ஏறி ஆமீன் என்று சொன்னார். மூணாவது படியில ஏறி ஆமீன் என்று சொன்னார். அந்த நேரத்தில் ஒரு சஹாபி கேட்டார், யா ரசூலல்லாஹ், புதுசாக நீங்கள் 3 தடவை ஆமீன் சொன்னீங்களே, ஏதாவது புதுசாக வஹி இறங்கி இருந்ததா, என்ன ஆயிடுச்சு, இது சுன்னத்தா? இல்லை இல்லை, நான் முதல் படியில் ஏறினப்போ ஜிப்ரைல் வந்தார், வந்து சொன்னார், யார் தன்னுடைய பெற்றோர்களை பெற்றாரோ, பெற்றதுக்கு பிறகும் வயசான காலத்தில் பெற்றதுக்கு பிறகும் நரகத்தில் போயிட்டாரோ அவன் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை விட்டு தூரமாக்கட்டும். நான் சொன்னேன் ஆமீன். அப்போ என்ன தெரிஞ்சிச்சு, யாருக்கு வயசான காலத்தில் பெற்றோர்கள் கிடைக்கிறாங்களோ அவங்க அவங்களுடைய ஹித்மத்து செய்தால் நிச்சயமாக சொர்க்கத்துக்கு போவாங்க. ரெண்டாவது படியில் நான் ஏறுற நேரத்தில் யாருக்கு ரமதானுடைய மாதம் கிடைத்து கூட அவங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையோ அவங்க அல்லாஹ்வுடைய ரஹமத்தை விட்டு தூரமாக்கட்டும். இன்னும் ரமதான் கிடைத்து கூட திருந்தலை, ஆமீன்னு சொல்லிட்டேன். மூணாவது, யாருக்கு முன்னால் என் மீது என் பேர் வந்ததோ, என் பேர் வந்ததுக்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சலவாத்து சொல்லலையோ அவன் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை விட்டு தூரமாகட்டும். அதுக்கும் நான் ஆமீன் என்று சொன்னேன். இன்னொரு ஹதீஸ் கேட்கலாமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து கேட்டாங்க, தாய் நல்லவளாக இருந்தால் தான், தாய் தந்தை நல்லவராக இருந்தால் தான் நான் ஹித்மத் பண்ணுவேன். ஹஸ்ரத், உங்களுக்கெல்லாம் என் தாய் தந்தை பற்றி தெரியாது ஹஸ்ரத், நீங்கள் நல்லவர், உங்கள் அம்மா நல்லவங்க, அப்பா நல்லவங்க, என் தாய் தந்தையெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருந்தா நீங்கள் ஊரே விட்டு ஓடி இருப்பீங்க. எப்படி தெரியுமா என்னுடைய தாய்? முஷ்ரிக்கை விட யாராவது மோசமாக இருக்காங்களா? முஷ்ரிக், இணை வைக்கிற.
அஸ்மா பின்து அபிபக்கர் அவங்களுடைய தாய் வந்து முஷ்ரிகா இருந்தாங்க. முஷ்ரிகா காஃபிர். அவங்க மதீனாவுக்கு வந்தாங்க. அப்போ அஸ்மா பின்து அபிபக்கர் வந்து கேட்குறாங்க, யா ரசூலல்லா, என் தாய் இன்னும் முஸ்லீம் ஆகலை. அஸ்மா பின்து அபிபக்கர் வந்து கேட்குறாங்க, யா ரசூலல்லா, என்னுடைய தாய் இன்னும் முஸ்லீம் ஆகலை, மதீனாவுக்கு வந்திருக்காங்க, அவங்களுக்கு நான் கண்ணியம் படுத்து நல்ல முறையில் அவங்கக்கிட்ட இருக்கட்டா? அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஆமாம் இருங்க, ஏன்னா அவங்களுடைய தாய் ஆயிடுச்சே. முஷ்ரிக்கான தாய் இருந்தால் கூட அவங்க கூட நாம் வந்து நல்லதாக நடந்துக்கணும். ஷிர்கை விட எந்த பாவமும் பெரிய பாவம் இல்லை. ஷைத்தான் வந்து சொல்லும், ஷைத்தான் ஆக்கோ போலிங்கி, ஷைத்தான் போலிங்கா போலிங்கி, ஷைத்தான் சொல்லுவான் சொல்லுவாள், ஷைத்தான் சொல்லுவாள், சொல்லுவாளா சொல்லுவானா? ஷைத்தான் வந்த உடனே சொல்லுவாள், சொல்லுவாள், இந்த நேரத்தில் சொல்லுவாள். எங்க உங்கள் அம்மா எப்படி தெரியுமா? எப்படிங்க நீங்கள் நல்ல அம்மா நினச்சிட்டு இருக்கீங்களா? ஆமாம், என்ன தெரியும் உங்களுக்கு, சரியாக அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியாங்க? ஆ ஆ பார்த்தீங்களா, அண்ணன் பசங்களுக்கெல்லாம் எவ்வளோ நல்லா கொடுக்குறாங்க, நம்ம பசங்களுக்கு பார்த்தீங்களா? அப்படியா, நீ வந்ததுக்கு பிறகுதாம்மா என் கண்ணே திறந்துச்சு, ரொம்ப நன்றிம்மா. அப்போ எங்கள் அம்மா என்னம்மா? பெரிய பேய், ஆ ரொம்ப மோசமானது. சரிம்மா, அவங்க கூட எப்படி நடந்துக்கணும்? நான் சொன்னாதான் போகணும், நான் சலாம் சொன்னால் சலாம் சொல்லணும், நான் சலாம் சொல்ல வேணாம், சலாம் சொல்லக்கூடாது. அம்மாவை பற்றி என்ன சொன்னாலும், அம்மா என் அம்மா எவ்வளோ பெரிய பாவம் செஞ்சாலும் ஷிர்க் செய்யலைல்ல, ஷிர்க்கு செய்கிற தாயுடனே ரசூல்லா நல்லதாக நடந்து கொள்ளணும்னு சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய தவறு நீ கொண்டு வந்தால் கூட என்னுடைய உள்ளத்தில் முதல் உரிமை யாருக்கு? என்னுடைய தாய்க்கு தான். அப்போ ஷைத்தான் என்ன ஆகும்? அவுது பில்லாஹி மின ஷைத்தானிர் ரஜீம் சொன்னது மாதிரி பறந்துரும், இருக்கும் இருக்கும், ஷைத்தான் பறந்துரும். புரிஞ்சா புரியலையா? நாம் எல்லாம் வணங்குறோம் இல்லைங்க அல்லாஹ்வுக்கு. நம்முடைய வணக்கங்கள் எல்லாமே ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையான்னு சொல்லி எப்படி தெரியும்? ஏதாவது டெஸ்ட் இருக்கா? நம்ம எதுக்காக வணங்குறோம்? அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுவதற்காக தானே வணங்குறோம். அல்லாஹ் பொருந்து கொண்டானா இல்லையா? ஏதாவது டெஸ்ட் இருக்கா? இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரிதல்லாஹி ஃபி ரிதல் வாலிதைன், அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெற்றோர்களுடைய பொருத்தத்தில் இருக்கு. தொழுததற்கு பிறகு என்னுடைய தாய் வந்து அல்ஹம்துலில்லாஹ் போத் குஷ் ரக்கா ஹை பா, நீ எனக்கு சந்தோஷமாக வச்சிருக்கேன்னு சொன்னால் அல்லாஹ் சந்தோஷமாக இருக்கிறான். அல்லாஹ்வுடைய கோபம் பெற்றோர்களுடைய கோபத்தில் இருக்கிறது. புரிஞ்சாங்க? இன்னொரு விஷயம், ஒரு சஹாபி வந்து கேட்குறாரு, யா ரசூலல்லா, என்னுடைய பெற்றோர்கள் இறந்துட்டாங்க, அவங்க வஃபாத் ஆனதுக்கு பிறகும் நான் உங்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய முடியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆ செய்யலாம். என்ன செய்யணும் யா ரசூலல்லா? அவங்களுக்காக துவா செய்யணும்.
என்ன துவா செய்யாவிட்டாலும் ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா துவா பண்ணுங்க. அர்த்தம் என்ன? நான் சிறுவனாக இருந்தப்போ எப்படி அவங்க என் மேலே கருணை காட்டுனாங்களோ அதே மாதிரி நீ அவங்க மீது கருணை காட்டுவாயாக. நாம் நம்முடைய இறந்து போன தாய் தந்தைக்காக துவா செய்கிறோம் இல்லை, அந்த துவா அவங்களுடைய அமல்களுடைய நூல் இருக்குல்ல, அதில் அவங்களுடைய அமலாக எழுதப்படும். நான் துவா பண்ணால் என்னுடைய தந்தை வஃபாத் ஆயிட்டார் இல்லை, அவருடைய அந்த அமல்களுடைய நூலில் அவர் நல்ல அமல் செய்தார் சொல்லி என்னுடைய துவா வந்து அவருடைய நல்ல செயலாக மாறும். அப்போ அதிகமாக அந்த இறந்த அம்மா அப்பாக்காக துவா செய்யணும். வேற என்ன, அவங்க ஏதாவது வாக்கு கொடுத்திருந்தாங்கன்னா அதை நிறைவேற்றணும். மூணாவது என்ன, அவங்க யாரை நேசித்தார்களோ அவங்க வாழ்க்கையில் அவங்களுடன் நாம் நல்லதாக நடந்து கொள்ள வேண்டும். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போயிட்டே இருந்தார். அப்போ ஒருத்தர் வந்து கிராமத்து சஹாபின்னு சொன்னால் விவசாயி மாதிரி போயிட்டு இருக்கிறார். அப்துல்லா இப்னு உமர் வந்து தன்னுடைய கழுதை மேலே உட்காந்து போயிட்டு இருக்கிறார். அப்போ அந்த நேரத்தில் அவரை பார்த்த உடனே அந்த கழுதையிலேருந்து கீழே இறங்கி அந்த நபரை அந்த கழுதை மேலே உட்கார வச்சு தன்னுடைய தலப்பாவை கழட்டி அவருடைய தலையில் வச்சுட்டாரு. இப்போ கூட இருந்தவர் சொல்கிறாரு, எங்கே இவங்க கிராமத்து வாசிங்க, கொஞ்சம் கொடுத்தா கூட போதும், நீங்கள் உங்களுடைய உட்கார வச்சுட்டீங்க, தலப்பா கூட கொடுத்துட்டீங்களே ஏன்? அப்போது அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறாரு, இவருடைய தந்தை என்னுடைய தந்தைக்கு மிக பிரியமானவராக இருந்தார். எங்கள் தந்தை அவருக்கு நேசிக்கக்கூடியவராக இருந்தார். அதனாலே இவரை நான் நேசிக்கிறேன். என்னுடைய தந்தை வஃபாத் ஆனதுக்கு பிறகும் அவர் யார் நேசித்தாரோ அவரை நாம நேசித்தா தந்தைக்கு சந்தோஷம் கிடைக்கும். தந்தை யாருக்கு நிறையா நேசிப்பாங்க? அவங்களுடைய பிள்ளைகளுக்கு தானே. அவங்க பிள்ளைகள் யாரு? நம்முடைய சகோதர சகோதரிகள். புரியுதாங்க? சரி, அந்த ஆயத்தை முடிச்சிடுறேன். வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்ல, பல ஹதீஸ்கள் இருக்கு, நேரம் இல்லை, 20 மினிட்ஸ் சொல்லி ஸ்ட்ரிக்டாக நான் வச்சிருக்கேன். வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா ஐயாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாஹ் கட்டளையிட்டான், நீங்கள் அல்லாஹ்வை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது, பெற்றோர்களுடன் நல்லதாக நடந்து கொள்ள வேண்டும். இம்மா யப்லுகன்ன இந்தகல் கிபர அஹதுஹுமா அவு கிலாஹுமா, உன்னிடத்தில் அவர்களில் ஒருவர் அல்லது இருவருமோ முதுமையை அடைந்தால், வயசான காலத்தில் பெற்றோர்களை பெற்றால், ஃபலா தகுல்லஹுமா உஃப், அவங்களுக்கு கூட சொல்லக்கூடாது. அதுலேருந்து என்ன தெரியுது? வயசான காலத்தில் நாம் சொல்கிற மாதிரி செயல்கள் செய்வாங்க.
நிச்சயமாக செய்வாங்க. வேலைக்கு போகிற நேரத்தில் தண்ணி எடுத்துட்டு வான்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தில் அடிக்கடி கேட்பாங்க, அல்லாஹ்வுடைய கட்டளை என்ன கூட சொல்லக்கூடாது, அல்லாஹ்க்கு பிடிக்கல. ஏங்க வயசான காலத்தில் தான் உஃப்பு சொல்லும். சின்ன வயசு சொன்னால் அப்பா என்ன பண்ணுவார்? பட்டுன்னு ஒரு அறை வைப்பார். இவன் சொல்லவும் மாட்டான். ஏன்னா எது வரைக்கும் அப்பாவுடைய காசு தேவையோ அப்போ வரைக்கும் அப்பா அப்பா பைக் வாங்கி தரீங்களா, ஷவர்மா வாங்கி தரீங்களா, கிரில் சிக்கன் வாங்கி தரீங்களா, சம்பாதிக்கிற வரைக்கும். ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறீங்களா, அப்பா அப்பா அப்பா. சேலரி வந்த உடனே அப்பா சாப்பிட்டீங்களா, சேலரி வந்துச்சு. இதுக்கு தான் நன்றி கெட்ட ஜன்மம் சொல்லுவாங்க. எப்படி நாம சின்ன வயசுல அப்பா கூட இருந்தோமோ, நம்முடைய வீட்டில் அப்பா இருந்தா கூட, நாம அப்பா மீது செலவு பண்ணா கூட, நாம எப்படி நடந்துக்கணும்னு சொன்னா அவர்தான் அந்த வீட்டுக்கு எஜமான். நம்முடைய காசு எப்படி இருக்கணும்? நாம அவங்களுக்கு உபகாரம் பண்ற மாதிரி இருக்கக்கூடாது. அப்பா எப்படி எடுக்கணும் தெரியுமா? நம்ம காசு அவங்க காசு எடுக்கிற மாதிரி எடுக்கணும். அந்த மாதிரி தேவையே வரக்கூடாது. அப்பா எனக்கு 300 ரூபாய் தர்றியா, அந்த மாதிரி சுச்சுவேஷனை வைக்கக்கூடாது. 300 ரூபாய் அப்பா எடுத்துக்கணும். அப்போ என்ன ஆகும்? எதுவுமே ஆகாது. அப்பா 300 ரூபாய் எடுத்தா எல்லாம் 3000 ரூபாய் கொடுப்பான். கொடுக்குறான் கொடுக்குறான். வலா தன்ஹர்ஹுமா, அவங்களுக்கு ரொம்ப விரட்டி பேசாதீங்க. ஏன்னா அப்படி எப்படி தான் பேசணும்? வகுல்லஹுமா, அவங்களுடன் பேசுங்க. கௌலன் கரீமா, கண்ணியமான பேச்சு பேசணும். அப்பாவுக்கு எதிர்த்து பேச வேண்டியதாக இருந்தா கூட, ஒரு மன்னர்கிட்ட அல்ல ஒரு பெரிய போலீஸ்காரன் வந்துட்டான், அவனுக்கு அகேன்ஸ்டாக பேசணும்னா என்ன பேசுவோம்? Sir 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 நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் சார், சார் நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுங்க சார், கண்ணியமாக பேசுகிறோம்ல. இதை விட அதிகமாக கண்ணியம் யாருக்கு கொடுக்கணும்? பெற்றோர்களுக்கு கொடுக்கணும். அவங்க கூட உட்காரணுங்க, அவங்க கூட பேசணுங்க. எப்படி நமக்கு சின்ன வயசில் வீட்டுக்கு வந்த உடனே அம்மாவை பார்த்தா தான் சந்தோஷம் கிடைக்கும் இல்லை? சின்ன வயசில் அப்பா வந்தால் தான் வீட்டில் சந்தோஷம் கிடைக்கும் இல்லை? அவங்க வயசானதுக்கு பிறகும் நாம் ஆஃபீஸ்லேருந்து வந்தால் அவங்களுக்கு அந்த ஆசை இருக்கும், பிள்ளை என் கூட உட்காருவானான்னு சொல்லி. நாம் என்ன நினைக்கிறோம்? கானா காய் சாப்பிட்டீங்களா, ஏன் உட்காந்துட்டு இருக்கீங்க, தூங்கி இருக்கணும் இல்லை? அஸ்தக்ஃபிருல்லா, உட்காரணும். அவங்களுக்கு தூக்கம் வர்ற வரைக்கும் அவங்க கூட உட்காந்து பேசிட்டே இருக்கணும். அவங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணணும்னு சொன்னால், அவங்க இல்லைன்னா நம்முடைய வாழ்க்கையில் சந்தோஷமே இல்லைன்னு சொல்லி அவங்களுக்கு நம்ம ஃபீல் பண்ண வைக்கணும். அதான் நிஜம்ங்க, சத்தியமாக சொல்கிறேன்.
என்னுடைய அம்மாவுடைய கால் கிட்ட போய் உட்கார்ற நேரத்தில் எனக்கு கிடைக்கிற சந்தோஷம் 5 ஸ்டார் ஹோட்டலுடைய சோஃபாவில் உட்கார்ந்தா கூட அந்த சந்தோஷம் கிடைக்கிறது இல்லை. நான் அல்லாட்ட கேட்குறது ஒன்று தான், அப்பா வஃபாத் ஆயிட்டாரு, அம்மா உயிரோடு இருக்கிறாங்க, அல்லாஹ் அவங்களுக்கு நீண்ட ஆயுள் கொடுக்கணும், செஹத்துடர் அவங்களுக்கு பார்த்தா தான் வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்குது. ஏன்னா எனக்கு தெரியும், நான் சொர்க்கத்துக்கு போகணும்னு சொன்னால் அவங்க துவா தான் எனக்கு வேணும். வஹ்ஃபித் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மதி, பாசத்தால் உன்னுடைய இந்த தோள்பட்டை இருக்குல்ல, இது தாழ்த்துக்கொள். நாம் யாராவது ஒருத்தரை கண்ணியம் பண்ணால் இது என்ன ஆட்டோமேட்டிக்காக தாழ்ந்திரும்ல, சரிங்களா? அப்போ அம்மா அப்பா கிட்ட போனால் பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கணும்? அவங்க நின்றுட்டு இருந்தால் நம்ம உட்காரக்கூடாது. அவங்க நடந்தாங்கன்னா அவங்களுக்கு முன்னாலே நம்ம நடக்கக்கூடாது. அவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுடைய சத்தத்தை விட நம்முடைய சத்தம் உயர்த்து நம்ம பேசக்கூடாது. அவங்க ஒரு மஜ்லிஸ்ல இருந்தாங்கன்னா அவங்க தான் பேசணும். எப்படி தெரியணும்னு சொன்னால் இவர் எஜமான் இவர் அடிமைன்னு சொல்லி தெரியணும். இவர் அடிமை இவர் எஜமான் சொல்லி தெரியக்கூடாது. அவன் தான் உண்மையான மகன். வகுர் ரப்பிர் ஹம்ஹுமா, அவங்களுக்காக துவா செஞ்சுட்டே இருக்கணும். ரப்பினா என்னுடைய படைத்து ஆள்பவனே, இர்ஹம் ஹுமா அவர்கள் அவ்விருவர் மீது கருணை காட்டுவாயாக. கமா எவ்வாறு ரப்பயானி அவர்கள் இருவர் எனக்கு வளர்த்தார்களோ, சகீரா நான் சின்னவனா இருந்தப்போ எப்படி வளர்த்தாங்களோ. யார் சொல்லி கொடுக்குறா இந்த துவா? அல்லாஹ். ஏன் சொல்லி கொடுக்குறான்? இப்படி கேளுங்க, நான் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக இருக்கிறேன். இன்னொரு விஷயங்க, ஏன் அல்லாஹ் தாலா சின்ன வயசுன்னு சொல்கிறான்? ஞாபகம் வச்சுக்கணும். சின்ன வயசில் அப்பா அம்மா மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் நம்முடைய நிலைமை என்ன இருக்கும்? யாருக்கு சின்ன வயசில் அப்பா இல்லையோ அவங்கள்ட்ட போய் கேளுங்க, அப்பாவுடைய வேல்யூ என்ன. அப்பா இருந்ததுனால தான் யாருமே எனக்கு கொட்டு கொடுக்கறதுக்கு முன்னால் பயந்தாங்க. இங்கே அப்பாவுக்கு பூச்சிங்க, அவங்க அப்பா வந்து கேட்பாங்க. அனாதைக்கெல்லாம் எப்படி அடிப்பாங்க தெரியுமா? கண்ணால் நான் பார்த்துருக்கேன். 2 பசங்க, 5 வயசு 6 வயசு இருக்கும், 2 பேரும் சண்டை போட்டாங்க. அந்த அப்பா வந்தார். அந்த அனாதை பையன் இருக்கான்ல, அந்த அனாதை பையனை கேட்குறதுக்கு யாருமே இல்லை. வந்து இந்த மோதிரம் வச்சு பட்டுன்னு தலையில் அடித்தார். அவன் அப்பா, இப்போ கூட எனக்கு அழுகை வருது, ஒரு 35 வருஷம் முன்னால் நடந்தது இது. ஏன் அவனுக்கு கொட்டு அடித்தா கேட்குறதுக்கு தந்தை இல்லை. அப்போ நாமெல்லாம் நம்ம அப்பா இருந்ததுனால நிறைய பேர் நமக்கு ஏதோ தீமை கொடுக்கறதுக்காக பயந்தாங்க. அப்போ சின்ன வயசுல அப்பா இருந்ததுனால அந்த கண்ணியம் கிடைச்சிச்சு. எஜுகேஷன் இல்லாமல் யாருக்குங்க கிடைக்கிறது? ஏழைங்கள்ட்ட போய் கேளுங்க. அவனுக்கு போய் நல்லா படிச்சுட்டு இருப்பான், அவனுக்கு போய் சைக்கிள் ஷாப்பில் பஞ்சர் போடுறதுக்கு உட்கார வச்சிருவாங்க. ஏன்? ஏன்னா காசு சம்பாதிக்கிறதுக்கு இல்லை. அந்த பஞ்சர் கடையில் போகாமல் நமக்கு ஸ்கூலில் செலவு பண்ணிட்டு, இப்போ கூட சொல்லுங்கள், நமக்கு பெரிய செலவு எது?
ஸ்கூல் ஃபீஸ் தான். எனக்கு இருக்கிற இப்போ பெரிய டென்ஷன் என்ன, மார்ச் மாதம் வந்துச்சுன்னு சொன்னால் ஸ்கூல் ஃபீஸ் தான். நான் என்னுடைய சாப்பாடை பற்றி கூட கவலைப்படலை, பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறேன்னு. இந்த பிள்ளை வந்து வாலிபன் ஆனதுக்கு பிறகு பைக்கு கொடுத்தாதான் நான் காலேஜுக்கு போவேன். அஸ்தக்ஃபிருல்லா, நீ மனிதனா? அப்பா கிட்ட காசு இருக்கா இல்லையான்னு பார்க்க கூடாதா? மிருகமா மாறிட்டியா? நாமெல்லாம் எப்படி இருந்தோம்னு சொன்னா, ஹோட்டலில் போனால் அப்பா கேட்பார் என்ன வாங்கணும்னு சொன்னால் லிஸ்ட்டு பார்ப்போம், எது ரேட்டு கம்மியாக இருக்கிறதோ அது கேட்போம். அப்பா சொல்லுவார் எதுக்கு லிஸ்ட்டு பார்க்குற? இப்போ இருக்கிற பிள்ளைங்க எப்படி தெரியுமா, அப்பாக்கே சாப்பிட்டுருவாங்க. இந்த கழுதை மாதிரி பைக் கொடுத்தாதான் காலேஜுக்கு போவேன். உனக்கும் பிள்ளை வர போகிறாங்க. முடிந்த அளவுக்கு நாம் சம்பாதிச்சதுக்கு பிறகு தான் மொபைல் வாங்கணும், காஸ்ட்லி மொபைல். அப்பாவுக்கு டென்ஷன் கொடுக்கக்கூடாது. இன்னொரு விஷயம், நாம் சின்னவனாக இருந்தப்போ அவங்க இல்லை என்றால் நம்ம வாழ்ந்து இருக்க முடியாது இல்லை. இப்போ அவங்களுக்கு நம்ம தேவை இருக்குது. இப்போ நாம் எப்படி அவங்க நமக்கு நோயின்னு சொன்னாலே ஃபஸ்ட்டு அவங்களுடைய கவலை என்ன இருந்துச்சு, நமக்கு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டுட்டு போகணும்னு சொல்லி தானே இருந்தது. அதே மாதிரி நம்முடைய அப்பா அம்மா 80 வயசானாலும் சரி, 90 வயசானாலும் சரி, 70 வயசானாலும் சரி, அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்கன்னா சின்ன வயசில் அவங்க எவ்வளோ ஆர்வமாக நமக்கு கூப்பிட்டுட்டு போனாங்களோ அதே ஆர்வத்துடன் நாம் கூப்பிட்டுட்டு போகணும். இதான் மனிதாபிமானம். நேரம் எனக்கு அனுமதிக்கவில்லை. சுருக்கமாக சொல்ல போனால் நம்முடைய வாழ்க்கையில் யாருடன் ரொம்ப நல்லதாக நடந்து கொள்ளணும்? தாய் தந்தையுடன். வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.